gv Prakash அவர் வந்து விவாகரத்து பண்ணுறேன், நாங்கள் பிரிந்து வாழ விரும்புகிறோம் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போட்டாங்க.
திரையுலகத்தில் நீங்கள் மறைக்கவே முடியாது எதையும். ஒரு இடத்துல 2 பேர் இருந்தால் அந்த 2 பேர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தால் கூட ஒருத்தர் வெளியில் வந்து சொல்லுவார். இதுதான் சினிமாவில் காலகாலமாக நாம் பார்க்கறது. இந்த மனமுறிவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இன்னொரு நடிகையால் வந்ததுன்னு பல பேர் சொல்கிறாங்கல்ல, அது போய்.
தனுஷ் ஒரு காரணம். பார்ட்டிகளில் தனுஷ் மீட் பண்ணார், ஜிவியை கெடுத்ததே தனுஷ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் போயிட்டுருக்கு.
அம்பானியாக இருந்தால் கூட அவர் தன் குடும்பத்துக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கலைன்னா வீட்டில் மிகப்பெரிய புயல் அடிக்கும்.
இந்த சுச்சி மீது வேறு ஒரு பார்வையாக இருந்தது, ரொம்ப பரிதாபமாகவும் இருந்தது. அதில் பயன்படுத்தின ஒரு வார்த்தை பேசுபொருள மாறி வருது. கமலஹாசனுடைய பார்ட்டியில் கொக்கைன் வந்து அந்த வெள்ளி தட்டில் கொண்டு வந்து கொடுத்தாங்க, பார்ட்டியில் கொக்கைன் பயன்படுத்தப்படுதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை.
கமலஹாசனுடைய பிறந்த நாள் அப்போ அந்த பார்ட்டி நடக்கும், அவருடைய படங்கள் வெற்றி அடையும் போது இந்த பார்ட்டி நடக்கும். அங்கு வந்து கொக்கைன் பரிமாறப்பட்டதாங்கிறது எனக்கு தெரியாது, பெரிய சந்தேகமாக இருக்குது. அந்த சந்தேகத்தை சுசித்ரா கிளப்பி விட்டுருக்காங்க.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வலைப்பேச்சு anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இணையதளத்தில் பூதாகரமாக வெடித்து கொண்டு இருக்கு. ஒன்றில் ஒரு gv Prakash அவர் வந்து விவாகரத்து பண்ணுறேன், நாங்கள் டைவர்ஸ் பண்ணுறோம், நாங்கள் பிரிந்து வாழ விரும்புகிறோம் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போட்டாங்க. அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாரோ அதை தாண்டி இவரோட ரசிகர்கள் ரொம்பவே கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு அண்ணா அண்ணியோட சேர்ந்துருங்க அப்படின்னு ரொம்ப உணர்வுபூர்வமாக கலந்துருக்காங்க சார். காரணம், அவருடைய பாடல்கள் இருக்கக்கூடிய காதலை அவர்கள் காதலாகவே இவர்கள் வர்ணித்து பார்த்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஆனால் அந்த முறிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு புறம் இருக்க, இதுதான் காரணம் அதுதான் காரணம் சோஷியல் மீடியாவில் பல்வேறு விவாதங்கள் போயிட்டுருக்கு சார். அது பார்த்தீங்களா உண்மையில் என்ன காரணம்?
இல்லை, இப்படியெல்லாம் ஒரு சர்ச்சை வெளியில் எழக்கூடாது அப்படின்னு தான் அவர் இது என்னுடைய பர்சனல் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து பொது வெளியில் அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், நீங்கள் இதுக்குள்ளே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதீங்கிறது தான் அதோடைய அர்த்தம். ஆனாலும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இது நடந்திருக்குமா, அது நடந்திருக்குமா, இவளோட தொடர்பு இருக்குமா, அதுவா இதுவான்னு பயங்கரமாக ஒரு கேள்வி இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கம், அண்ணனும் அண்ணியும் எப்படி இருக்கீங்க, நீங்கள் வந்து இப்படி பிரியலாமான்னு ஒரு பக்கம் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா அவங்க குடும்பத்தில் 1000 பிரச்சனை இருக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு நடிகரை நடிகராக பாருங்கள், உங்கள் பிரச்சனையை நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். அவங்க பிரிகிறாங்க, சேர்றாங்க, சேர்ந்தா வாழ்த்துங்க, பிரிஞ்சால் நம்ம என்ன செய்ய முடியும்? அது அவர் எடுக்கிற முடிவு. இதுக்கு எதுக்கு இவ்வளவு கதறல்ங்கிறது நம்முடைய கேள்வி. எல்லாத்தையும் தாண்டி திரையுலகத்தை பொறுத்தளவுக்கு நாம் விசாரித்த வரைக்கும் gv Prakash அப்படிப்பட்டவரான்னா இல்லை. அவர் வந்து ரொம்ப முடிந்த அளவுக்கு தன்னை ஜென்யூனாக வச்சுருக்கிற ஒரு நபர் தான் gv Prakash. இப்போ நிறையா இங்கே கேள்விப்படுறோம். இங்கே திரையுலகத்தில் நீங்கள் மறைக்கவே முடியாது எதையும். நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு இடத்துல 2 பேர் இருந்தால் அந்த 2 பேர் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தால் கூட ஒருத்தர் வெளியில் வந்து சொல்லுவார். இதுதான் சினிமாவில் காலகாலமாக நாம் பார்க்குறது.
பல விஷயங்கள் நமக்கு தெரியும். இங்கே இது நடக்குது, அங்கே அது நடக்குது, அந்த பார்ட்டியில் என்ன நடந்தது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனாலும் அது அவர்களுடைய பர்சனல், நம்ம பெருசாக அதுக்குள்ளே போகிறதில்ல.
தனிப்பட்ட
அப்படி விசாரிக்கும் போது கூட gv prakash வந்து எப்பேற்பட்டவர் அப்படின்னா, இந்த மாதிரி மோசமான காரியங்களை ஒருபோதும் செய்யாதவர் தான் gv prakash. அதை நம்ம வந்து விசாரிக்கும் போது தெளிவாக நமக்கு புரியுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மனமுறிவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இன்னொரு நடிகையால் வந்ததுன்னு பல பேர் சொல்கிறாங்கல்ல, அது பொய், அது கிடையவே கிடையாது. அவர் வந்து இந்த நேரமின்மை தான் முக்கியமாக. வந்து யாராக இருந்தாலும், அம்பானியாக இருந்தால் கூட அவர் தன் குடும்பத்துக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கலைன்னா வீட்டில் மிகப்பெரிய புயல் அடிக்கும். அதுதான் வந்து gv prakash வீட்டில் நடந்திருக்கு. அதாவது குடும்பத்திற்காக தன்னை அதிக நேரம் செலவிடாமல் போனது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு.
அந்த கருத்து மோதல் தான் ஒரு வேளை பெரிதாக முற்றி.
ஆமாம், நிச்சயமாக. இன்னொன்று வந்து அரேஞ்சு மேரேஜை விட காதல் திருமணத்தில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, காதலிக்கும் போது நீங்கள் வந்து பயங்கரமாக அவங்கள வந்து ப்ரைஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்க ஒரு நெகத்தை கிள்ளி போட்டால் கூட அதை வந்து பெரிய நிலா துண்டு மாதிரி எடுத்துகிட்டு வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு திரிவீங்க. இதை அவங்க திருமணத்துக்கு பிறகு எதிர்பார்ப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு 5 வருஷம் கழித்து அதை எதிர்பார்ப்பாங்க. இதுதான் இங்கே இந்த பொசசிவ்னஸ் இருக்குல்ல, இதுதான் ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். இது அரேஞ்ச் மேரேஜில் இருக்குமான்னா இருக்கும், இந்த லவ் இருக்கும். பட் அது வந்து நீ என்ன, நான் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி இருந்தியே, நான் காலேஜ் படிக்கும்போது என் பின்னாடி இப்படி வந்தியே, இப்போ இப்படி ஆயிட்டியேங்கிற ஒரு கேள்வி அரேஞ்சு மேரேஜில் வராது இல்லையா? ஸோ இப்போ gv பிரகாஷுக்கு இருந்து ஏற்பட்ட நெருக்கடி என்னென்னா, அந்த ஸ்கூல் டேஸ் லவ் தான். அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி மெச்சூரிட்டி இல்லாத ஒரு பருவம் அது. அப்போ காதலிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதே பெண் நினைவோடு அவர் இருந்து, இவர் ஒரு பக்கம் பெரிய ஆளான பிறகு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறதெல்லாம் நிஜமாக ஒரு மிகப்பெரிய அது ஒரு மாதிரி சிறகடிக்கிற ஒரு விஷயம். அதெல்லாம் பண்ணால் கூட ஒரு கட்டத்திற்கு மேல் கணவன் மனைவி அந்த உறவு அது ட்ராவல் ஆகிறது. நீங்கள் அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் நீங்கள் எவ்வளவு நேரம் செலவிடுறீங்க, அவங்கள கூப்பிட்டு எங்கெல்லாம் போகிறீங்க, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கும் மெல்ல. ஸோ அப்படி தான் அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜிவி சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 படங்களுக்கு மேலே கமிட் ஆகிருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் அவர் வந்து டியூனு, இசைக்கூடம் இப்படி வந்து ஒரு பெரிய பிஸியாக இருக்கிற ஒரு நபராக இருக்கார். இன்னொரு பக்கம் வந்து படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த படம் வெளியீடு, அது ப்ரமோஷன் அப்படி இப்படின்னு டோட்டலாக 24 ஹவர்ஸுமே பத்தாத ஒரு இடத்துல அவர் இருக்கார். இவருக்கு வந்து வேறொரு இடத்துல ஒரு தொடர்பு, பார்ட்டி அங்கே போனார், அதனால் குடும்பத்தில் ஒரு பெரிய சலசலப்பு வந்துச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார்னு தான் அவர் கூட இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தில் நடந்தது.
ஆனால் சார், அவர் ரொம்ப பிஸியான பர்சனாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, தன்னை நம்பி ஒரு குழந்தை இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாரும் ஒரு குடும்பம் இருக்குன்னா, அந்த குடும்பத்தை தாண்டி இந்த ஒர்க்கோ அந்த புகழோ உங்களுக்கு தேவைன்னு நினைப்பீங்களா? அல்லது இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆன ஒருத்தவங்களை, இவ்வளோ நேரம் கஷ்டங்கள் எல்லாத்துலேயுமே ட்ராவல் ஆன ஒருத்தவங்களை இப்படி இருக்கும்போது பிரிதல் அப்படிங்கிறது ஒரு சரியான முடிவாக பார்க்குறீங்களா? காரணம், நான் ஒரு நார்மல் கப்புள்னா ஓகே, இவங்க பல காலம் நீண்ட ஒரு காதலாக இருந்திருக்கு இல்லையா சார்?
இல்லை, பிரிதல்ங்கிறது எப்போவுமே சரியான முடிவு இல்லை. அதுக்காக தானே நீதிமன்றம் வந்து போனவுடனே உங்களுக்கு இந்தாங்க டைவர்ஸ் அப்படின்னு யாரும் கொடுத்துட்றது இல்லைல்ல. ஒரு வருஷம் நீங்கள் பிரிஞ்சிருங்க, அப்பப்போ மீட் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு நாங்கள் கவுன்சிலிங் தரோம், இவ்வளவும் பண்ணி தான் அவங்க வந்து அதற்கப்புறமும் அந்த அவங்களால சேர முடியாத சூழ்நிலையில் தான் டைவர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் எடுத்தோடனே இது நடந்திருக்காது. இப்போ அவரும் வந்து பேசி பார்த்துருப்பாரு, அவங்களும் பேசி பார்த்துருப்பாங்க, ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ள ஒரு சேர்ந்து வாழணும்னு தான் நினச்சிருப்பாங்க. அதை தாண்டி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது இந்த குடும்பத்தினரால் நடந்ததா அல்லது ஜிவி குடும்பத்தினரால் நடந்ததான்னு தெரில. ஏன்னா ஜிவி வந்து அவங்க அப்பாவோட தான் இருக்கார். அவங்க அம்மா வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்காங்க. அப்பப்போ வருவாங்க போவாங்க. பட்டு முழுக்க முழுக்க அம்மா அவங்க கூட இல்லை, அவங்க அப்பா கூட தான் அவர் இருக்கார். அவங்க அப்பாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அப்பேற்பட்ட நல்ல மனுஷங்கிறாங்க அவர். அவர் வளர்ப்பில் உருவான gv Prakash வந்து எந்த விதத்திலும் தவறானவராக இருக்க மாட்டாருங்கிறது இண்டஸ்ட்ரியினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால் நடக்கிற ஒரு விஷயம். இல்லைன்னா ஜிவியும் சரி சைந்தவியும் சரி, சைந்தவி தரப்பில் நம்ம விசாரித்தோம்னா அவங்கள மாதிரி நல்ல பொண்ணே கிடையாதுங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இது ஒருவேளை நாளைக்கு சரியாகி நாம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மீண்டும் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது.
ம். இணைஞ்சா சந்தோஷம் சார். ஆனால் அதற்கு உள்ள ஒரு பிரச்சனைன்னு இருந்தால் கண்ணு காது மூக்குன்னு எப்படியும் எழுதுவாங்க. அந்த சோஷியல் மீடியாக்கெல்லாம் வலம் வர தான் போகுது. தனுஷ் ஒரு காரணம், பார்ட்டிகளில் தனுஷ் மீட் பண்ணார், ஜீவியை கெடுத்ததே தனுஷ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் போயிட்டுருக்கு, பார்த்தீங்களா?
இல்லை, அப்படிலாம் இருக்க ஒரு காலத்தில் இருந்தார் தனுஷ். அது வந்து அதை நம்ம மறுக்க முடியாது. ஒரு காலத்தில் அந்த மவுண்ட் ரோட்டில் இப்போ அந்த ஜெமினி மேம்பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் தான் எவ்வரி வீக்கெண்டு வந்து இந்த கூட்டம் கூடும். யாருன்னா விஷால், ஆர்யா, ஜெயம் ரவி, சிம்பு, தனுஷ், ஜீவா, இந்த கூட்டம் முழுக்க பிரேம்ஜி, அப்படி ஒரு கூட்டம் அங்கே வந்து கூடும். இந்த கூட்டம் வந்து ஒவ்வொரு வாரமும் அங்கே ஏதாவது ஒரு கலவரத்தை பண்ணிட்டு தான் வெளில வரும். இது எல்லா வாரமும் நடக்கும். அங்கே யாரையாவது போட்டு அடிக்கிறது, குடிக்க வரவனோட சண்டை போடுறது, இல்லை அவங்க இவங்களை உரண்டை இழுக்கிறது, இப்படி ஏதோ ஒன்று நடந்து மறுநாள் வந்து அது அப்படியே வந்து கசியும், இது நடந்தது என்ன நடந்தது தெரியுமான்ட்டு. இது இப்படி போயிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய கலவரமாக அங்கே மாறிச்சு. ஒரு முறை அடித்து மண்டை கண்டெல்லாம் உடச்சிட்டாங்க. ஒரு ரத்த கலரியாக மாறிச்சு. போலீஸ் எல்லாம் உள்ளே போய் நல்ல வேளையாக அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட் வந்து பெருசாக ஒன்றும் ஆக்ஷன் எடுக்காதீங்க, ஒரு எச்சரித்து அனுப்பிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்க் ஹோட்டல்லேருந்து ஈஸியாக இருக்குது மாற்றினாங்க இந்த பார்ட்டி வந்து. அப்புறம் அங்கே போய் அதை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சது சுச்சி லீக்ஸ்.
இது வந்த பிறகு தான் இனிமேல் யாரும் சேர வேண்டாம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முக்கியமான நடிகர்கள் எல்லாருமே தன் வீட்டில் பார் வச்சுட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெரிய பார் செட்டப் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது. நான் சொல்கிறது எல்லார் வீடும்னா இன்றைக்கி ஒரு டாப்பில் இருக்கிற எல்லா நடிகர்கள் வீட்லேயும் பார் செட்டப் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடணும்னா ஒரு 4 பேர் 5 பேரை கூப்பிட்டு கமுக்கமாக அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே விழுந்து வாந்தி எடுத்து காலையிலே எழுந்துச்சு போயிடுறாங்க. அது பிரச்சனை இல்லாமல் போயிடுது. அதுக்கு காரணமாக இருந்தது சுச்சி லீக்ஸ்.
Okay sir. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் இதை பார்க்க முடியல சார். விஜய் அவர்களோ, ஏஆர் ரஹ்மான், ரஜினி இவ்வளோ பேர் சமாதானம் பண்ணாங்க, இவங்க பேச்செல்லாம் gv Prakash கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி போகுது. இதுக்கு கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.
இல்லை, நானே கேட்குறேன், அதில் ஏதாவது லாஜிக் இருக்குதா? ரஜினி போய் எப்படி சமாதானப்படுத்துவார்? அவர் வீட்லேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவர் எதுக்கு ஜிவி பிரகாஷ்ட போகணும் இல்லையா? gv Prakash என்ன பண்ணுவார்? சார் முதல்ல தனுஷ் ஐஸ்வர்யா பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இங்கே வாங்க சார்னு கேட்பாரா கேட்க மாட்டாரா? அப்போ அவர் எதுக்கு போகணும்? அதே மாதிரி விஜய் வீட்டில், அவர் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்குது. அவர் ஒரு வேளை வந்து சொன்னார், சார் முதல்ல உங்கள் வீட்டை பாருங்கள் சார்ன்றார். ஸோ இதெல்லாம் இருக்குது. விஜய் gv Prakash சொல்ல மாட்டார். நான் சொல்கிறேன், ஒரு வேளை கோவப்பட்டு நீங்கள் என்னங்க எனக்கு சொல்கிறதுன்ட்டாங்கன்னு வைங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஏஆர் ரஹ்மான் மட்டும் பேச வாய்ப்பு வருது.
ஏஆர் ரகுமானே gv Prakash நெருக்கமாக இல்லைங்க. ரெண்டு பேரும் நெருங்கிய உறவினர்கள் தான், ஒரு தாய் மாமன் தான். அதெல்லாம் வேறு. அவர் தொழில் வேறு, இவர் தொழில் வேறு இருந்தால் அவர் இருக்கார். இன்னொன்று, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதே மாதத்துக்கு ஒரு முறை தான். ரொம்ப ரொம்ப ரேராக எங்கேயாவது பார்க்கும்போது பேசிக்கிறது, இல்லை ஏதாவது குடும்ப விழாக்களில் தென்படும் போது என்னப்பா அப்படின்ட்டு போகிறது, அவ்வளோதான். அதை தாண்டி ஏஆர் ரகுமான் gv Prakash லைஃப்குள்ளே நுழையிறதே கிடையாது. உன் குடும்பம் என்னாச்சு, குட்டி என்னாச்சு, அவர் எதையுமே கேட்டது கிடையாது. ஸோ அதனால் அவர் அட்வைஸ் பண்ணாருங்கிறது எல்லாம் ஒரு கற்பனை தான். இது இருக்குமோ இது இருக்குமோ அப்படிங்கிற கற்பனை தான். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பு இல்லைன்னா இல்லை. ஆமாம்,
ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா அதற்குள்ள பல உருட்டுகள் உலா வருது. அதனால்
நிறைய உருட்டுகள் தான். பிரதமர் மோடி ஒரு பிரச்சாரத்தை நிறுத்திட்டு ஜிவி பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணி என்னப்பா இப்படிலாம் நடந்துருச்சுன்னு கேட்டதாக கூட சொல்லுவாங்க.
வாய்ப்பு இருக்குது சார். மேபி பார்க்கலாம் சார். இப்போ நேற்றைய தினத்தை வந்து ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்தது சார். அந்த வீடியோவில் குறிப்பாக அவங்க சுச்சியோட லீக்ஸ் அது வந்து நமக்கு முன்பே தெரியும். பட் அவங்க பேசின வீடியோங்கிறது இந்த முறை பார்க்கும்பொழுது கொஞ்சம் வேறு ஒரு கோணத்தில் இருந்தது. சுச்சி மீது வேறு ஒரு பார்வையாக இருந்தது, ரொம்ப பரிதாபமாகவும் இருந்தது சார். அதில் பயன்படுத்தின ஒரு வார்த்தை தற்பொழுது இணையதளத்தில் ரொம்ப பேசுபொருளாக மாறி வருது. கமலஹாசனுடைய பார்ட்டியில் கொக்கைன் வந்து அந்த வெள்ளி தட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, இல்லை அந்த ஒரு பார்ட்டியில் கொக்கைன் பயன்படுத்தப்படுதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. இதை எப்படி சார் எடுத்துக்கிறது? பொதுவாகவே சினிமாவில் மது மற்ற கலாச்சாரங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து போயிட்டு இருக்கு. பல்வேறு நபர்கள் பேசுகிறாங்க. இருந்தாலும் கொக்கைன் மாதிரியான போதைப் பொருட்கள் பேர்கள் அவங்க பயன்படுத்தி இருக்கிறதும் ஒருவேள் பார்ட்டியில் பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிற கேள்வியும் உங்கள்கிட்ட வைக்கிறேன் சார்.
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே இண்டஸ்ட்ரியில் நிறைய பார்ட்டிகள் தொடர்ந்து நடக்குது. கமலஹாசனுடைய பிறந்த நாள் அப்போ அந்த பார்ட்டி நடக்கும், அவருடைய படங்கள் வெற்றியடையும் போது இந்த பார்ட்டி நடக்கும். அதே மாதிரி மணிரத்னம் பர்த்டே, சங்கர் பர்த்டே, இந்த மாதிரி திரையுலகத்தில் ரொம்ப முக்கியஸ்தர்கள் ஏற்பாடு செய்கிற அந்த பார்ட்டியில் கமலஹாசன் போவார். ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடக்கிற விஷயந்தான். அங்கு வந்து கொக்கைன் பரிமாறப்பட்டதாங்கிறது எனக்கு தெரியாது. அதே பார்ட்டிக்கு போன நண்பர்கள் பல பேரை எனக்கு தெரியும். கமலஹாசன் பார்ட்டியில் நடந்த சம்பவத்தை வேணா சொல்கிறேன். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அங்கே கூடமாட ஹெல்ப் பண்ணுறதுக்காக அங்கே போயிருந்தார். அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி அந்த இதெல்லாம் சிக்கன் பீஸ் இதெல்லாம் வந்து ஒரு தட்டில் வச்சு கமலஹாசன் சார் தனியாக நின்று யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காரு. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு, கையில் கிளாஸ் வச்சுட்டு பேசி இருந்திருக்கிறாரு. சரி நம்ம போய் இதை கொடுத்தா சந்தோஷப்படுவார் அப்படின்ட்டு இதை எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. அவர் நியாயமாக என்ன பண்ணணும், அதை வாங்கி பக்கத்தில் டேபிளில் வச்சுட்டு சரி தம்பின்னு அனுப்பி விட்டணும். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பிளேட்டை அப்படி கையில் வச்சுட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்றா எடுத்து திங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர்கிட்ட பேசுகிறது ஒன்று எடுத்துக்கிறது, இவர் இப்படியே ஒரு மணி நேரமாக நின்றுருக்கிறாரு. இங்கே வச்சுட்டு போனால் அவமானம், அவராக வச்சுட்டு போங்கன்னு சொல்லணும், சொல்லலை. இப்படியே ஒரு மணி நேரம் நின்றுட்டு வந்ததா அவர் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி போய் நான் மாட்டிக்கிட்டேங்க அப்படின்ட்டு. அது மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ பார்ட்டிகள் நடக்குது, குடிக்கிற வழக்கம் பெரும்பாலானவர்களுக்கு இருக்குது இங்கே திரையுலகத்தை சார்ந்தவர்களுக்கு. இங்கே கொக்கைன் பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிறது தான் பெரிய சந்தேகமாக இருக்குது. அந்த சந்தேகத்தை சுசித்ரா கிளப்பி விட்ருக்காங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறத நம்ம புலனாய்வு பண்ண முடியாது. அது யாரெல்லாம் அதில் இறங்கி செய்யணுமோ அவங்க தான் அதை பார்க்கணும்.
மேபி சம்மந்தப்பட்டவங்க விளக்கம் தருவாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா கடந்து போகக்கூடிய கேள்விகளாக பதிலாக அது அமையலை. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.